ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த சேனலில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஜோதிட டாபிக் தாங்க. ஆக்சுவலி 2025 மிகவும் முக்கியமான மாதமாக மார்ச் மாதமானது வந்திருக்கு. இந்த மார்ச் மாதத்தில் தமிழ் மாதமானது பங்குனி மாதமானது நிறைந்து இருக்கு. பங்குனியும் மார்ச் வரக்கூடிய இதில் அமாவாசையானது சமீபத்தில் வந்தது. அந்த அமாவாசை வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலைவிதி அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அமாவாசை வந்ததை பற்றி கொஞ்சம் சரி சொல்லிடுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையானது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை வந்தது. அன்று பங்குனியுடைய 15ஆம் நாள். இந்த சனிக்கிழமை வந்த அமாவாசை சனி அமாவாசை என்று அழைக்கப்பட்டது. இந்த சனி அமாவாசை வந்த அதே நாளில் தான் சனி பயிற்சியானது நடைபெற்றது. அதே சனி பயிற்சி நடைபெற்ற அந்த நாளில் சூரிய கிரகணமும் ஏற்பட்டது. ஒரே நாளில் இந்த மாதிரி பல சம்பவங்கள் நடந்ததுனால இந்த அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசையாக மாறியிருக்கு. அதனால தான் இந்த அமாவாசை முடிந்த பிறகும் இதனுடைய சூத காலத்தால் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக சேர்க்கையால் அடுத்து இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கு பரிகாரமாக சில பரிகாரங்களும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பரிகாரங்கள் வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதையும் வந்து மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கும்பராசி நேர்களுக்கு இந்த அமாவாசை முடிந்ததுக்கு பிறகு கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலே சஞ்சாரம் செய்கிறது. அப்புறம் அஷ்டமத்தில் கேதுவோட சஞ்சாரம் செய்கிறாரு. உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி அஷ்டமத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கக்கூடிய சனி பயிற்சி வந்ததுக்கு பிறகு மன வருத்தம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிகரிக்கும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்வது இயலாத ஒரு காரியமாக இருக்கும். அதே போல் பயணங்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அலைச்சல் ஏற்படும். பயணங்களால் அலைச்சல் ஏற்படுமோ தவிர ஆதாயம் வந்து கிடைக்காது. ஸோ பயணங்களால் அலைச்சல் ஏற்படுங்கிறதுனால நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளாமல் இருங்க.
ஆதாயம் கிடைச்சா கூட அலைச்சல் ஓகே தான். அலைச்சல் மட்டும்தான் மிஞ்சுங்கிறதுக்கு அப்புறம் எதுக்கு நாம் பயணங்கள் செய்யணும்? அதை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். எதை எந்த நேரம் செய்ய நினைத்தாலும் அதில் இடையூறுகளை சந்திக்க நேரிடும். இது போன்ற நேரங்களில் திசை புத்திக்கேற்ற தெய்வங்களை வழிபடுவது நல்லது. திசை புத்திக்கேற்ற தெய்வங்களை வழிபட்டிங்கன்னா பல ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் உங்களுடைய திசை புத்திக்கேற்ப தெய்வங்களை வழிபாடு செய்கிறது கும்பராசிக்கு நல்லது. அதை மறக்காமல் இந்த டைம் வந்து பண்ணுங்க. உங்களுக்கு இப்போ கிரக சேர்க்கையினால் என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மீனத்தில் புதன் சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். மீனத்தில் புதன் சஞ்சாரம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த நாட்கள் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வகரம் பெற்றும் சஞ்சாரம் செய்கிறாரு. இது உங்கள் ராசிக்கு ஆக்சுவலி பஞ்சம அஷ்டாமதிபதி வலுவிழப்பது என்று சொல்லலாம். அதனால் இது உங்களுக்கு அவ்வளவாக நல்லதல்ல. பிள்ளைகளால் பிரச்சனைகளானது அதிகரிக்கும். பூர்வீக சொத்து தகராறுகள் மீண்டும் உங்களுக்கு தலை தூக்கும். அஷ்டாதிபதி வலுவிழப்பதால் தடைப்பட்ட சில காரியங்கள் தானாக நடைபெறும். அப்புறம் கட்டடம் கட்டக்கூடிய பணி வந்து பாதியில் நிற்கின்றதே என்ற கவலை இனி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அகலும். மாமன் மைத்துனர் வழியில் உருவான மனக்கசப்பு மாறும். இழந்த சொத்துக்களை மீண்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான சில விஷயங்களும் நடக்கும். அட் the same time கொஞ்சம் எச்சரிக்கையான விஷயங்களும் நடக்கும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் கவனமாக செயல்படணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ மீனத்தில் வந்து புதனுடைய சஞ்சாரத்தினால இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெற்றுக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்ததாக கும்பத்தில் புதனுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்கு. கும்பத்தில் புதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கரெக்டாக புதன் வந்து கும்பராசிக்கு வகர இயக்கத்தில் வர ஆரம்பிச்சிட்டாரு இந்த அமாவாசையிலிருந்து. அதனால் உங்கள் ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசியில் வகரம் பெறும் பொழுது நற்பலன்களை வழங்கோன்னு வழங்குவார். இருந்தாலும் பூர்வீக சொத்துக்கள் வகையில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து மேனேஜ் பண்ணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளால் உங்கள் மேற்பார்வையில் வைத்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய பலமானது கூடும். எதையும் நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் தவிப்பீங்க. திடீர் திடீரென வரக்கூடிய மாற்றங்கள் மன கலக்கத்தை உருவாக்கும். தொழிலில் போட்டிகள் வந்து அதிகரிக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு வீண் பழிகளுக்கு ஆளாக நேரிடும். அதனால் பொது வாழ்வில் இருக்கிறவங்க வீண் பழிக்கு ஆளாகாமல் உங்களை பார்த்து கொள்ளணும். இது கும்பத்தில் புதன் சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு மீனத்தில் சுக்கிரன் வக்ரம் பெறுறாரு. இது என்ன மாதிரியான பலனை தருங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த அமாவாசைக்கு பிறகு முழுவதும் வகரம் பெற்று சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் அசுரகுரு வகரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மை தான். இருந்தாலும் உங்கள் ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் என்பதனால் வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழல் உருவாகும். வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் தடை ஏற்பட்டு அகலும். குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பிரச்சனை மீண்டும் தலை தூக்கும். பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர் கைமாற்றம் நீங்கள் வாங்குவீங்க. பயணங்களால் பலன் தரக்கூடிய வகையில் அமையாது. நல்ல பலன்கள் தேடி வர சுக்கிர பகவான் வழிபாட்டை இனி கொஞ்ச நாள் நீங்கள் மேற்கொள்ளணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு நல்லதை வந்து காட்டும். ஸோ அதனால் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுங்க. அப்புறம் கடகத்தில் செவ்வாயுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த அமாவாசைக்கு பிறகு பங்குனி 24ஆம் தேதி கடகராசி செல்லக்கூடிய செவ்வாய் அங்கே நீச்சம் பெறுறாரு. உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவா நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லையெல்லாம் அதிகரிக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு குறைபாடு வந்து சேரும். உடன் பிறப்புகளால் சில பிரச்சனைகள் உருவாகும். ஊர் மாற்றம், ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் உறுதியாகலாம். சொந்த கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய சூழல் கூட உண்டாகும். இந்த மாதிரியெல்லாம் சில அதிசயங்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அதனால் கடக செவ்வாயுடைய சேர்க்கையினால் ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உத்தியோகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவீங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தருவதாக அமையும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு பெருமை சேர்க்கும். பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். கொடுக்கல் வாங்கல எதிர்பார்த்த லாபம் உண்டு. ஸோ இந்த மாதிரியான பலன்கள் தாங்க உங்கள் ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் கிடைக்க போகுது. இந்த அமாவாசை வந்து சாதாரண அமாவாசை இல்லைங்கிறத இப்போ நான் சொன்ன இந்த தாள்கள் மூலிமா நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து கும்ப ராசிக்காரங்க பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா பித்ரு சாபம் நீங்கியிருக்கும். இப்போ பித்ரு சாபம் நீங்குவதற்கு உங்களுக்கு வழி இல்லை, ஏன்னா அமாவாசை முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அமாவாசையுடைய தாக்கத்தினால இந்த பலன் உங்களுக்கு கிரகங்கள் மூலிமா கிடைக்கிறதுனால ஒரு பரிகாரம் வந்து செய்யலாம். அது என்ன பரிகாரம்னா அன்னதானங்கிற ஒரு பரிகாரம். தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய வெயில் கிளைமேட்க்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது.
நீர்மோர், நீர், இந்த மாதிரி நல்லா எனர்ஜியாக இருக்கக்கூடிய நீர் ஆகாரங்களை நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் கொடுத்து அவங்க எனர்ஜியை ஏற்றுனீங்கன்னா உங்கள் எனர்ஜி வந்து வேறு லெவலில் மாறும். அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்த பலனை பெற்றுத்தரும். அதனால் இந்த டைம் இந்த மாதிரியான இதை வந்து தானம் பண்ண பாருங்கள். இது உங்களோட சக்திக்கேற்ப பண்ணி பயன்பெறுங்க. இந்த தானம் பண்ணி பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களும் கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்க்கட்டும், பார்த்து இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் போடக்கூடிய அப்டேட்டான தாள்கள்லாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.